Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கடையில் வாங்குற JimJam Treat எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சுட்டிஸ் யாருமே JimJam Treat வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வீட்டில் செய்கிற JimJam Treat ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோவிலேயே இன்ஸ்டண்ட்டாக ஜாம் வச்சு ஜெல்லி எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு பட்டர் ஃப்ராஸ்டிங் செஞ்சுக்கலாம். அது செய்கிறதுக்கு நூறு கிராம் பட்டர் சாஃப்டான பட்டராக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் விஸ்க் யூஸ் பண்ணி பீட் பண்ண போகிறேன். நீங்கள் பீட்டரில் கூட பீட் பண்ணிக்கலாம். எல்லோயிஸாக இருந்த பட்டர் கைவிடாமல் விஸ்கில் பீட் பண்ணுறப்ப அது கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். நம்ம கேக் க்ரீம் செய்கிற மாதிரி ரொம்ப ஃப்ளஃபியாக வரணும்னு இல்லை, ஓரளவு ஃப்ளஃபியாக வந்ததும் இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாலாடையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பவுடர் சுகர் நூறு கிராம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். பாலாடையும் மில்க் பவுடரும் எதுக்காக சேர்த்தோம்னா, நம்ம கடைகளில் வாங்குகிற க்ரீம் பிஸ்கட்டில் க்ரீம் திக்காக இருக்கும்ல, அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை சேர்க்குறோம். எடுத்து வச்சுருந்த எல்லா பவுடர் சுகரும் சேர்த்து பட்டர் ஃப்ராஸ்டிங் செஞ்சு முடித்ததும் இப்போ biscuit பண்ணுறதுக்கு பேட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நூறு கிராம் பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இதையும் நான் விஸ்கில் பீட் பண்ணிக்கிறேன். ரெண்டு நிமிஷத்துக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் எழுபத்தஞ்சு கிராம் பவுடர் சுகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெண்ணிலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் இப்போ இதில் ரெண்டு கப் மைதாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் சேர்த்துட்டு கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணலாம். அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா biscuit ஹார்டாக வரும். எல்லாத்தையும் கிராம் மெஷர்மெண்ட்டில் சொன்னேன், மைதா மட்டும் கப் அளவில் சொல்லியிருக்கேன். ரெண்டு கப்னா அது நூற்றம்பது கிராம் இருக்கும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதும் இதை அப்படியே ரேப் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் அவன்லையும் கடாயிலையும் ரெண்டுத்துலேயுமே biscuit செய்ய போகிறேன். அதுக்காக அவனில் வைக்கிறதுக்கு ட்ரேயில் ஆயில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க. கடாயில் பேக் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் ஆயில் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் கையிலேயே biscuit ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் மோல்டு வச்சு biscuit ஷேப் பண்ணுறதா இருந்தால் பட்டர் பேப்பரில் மாவை திரட்டிட்டு மோல்டு வச்சு ஷேப் பண்ணிக்கோங்க.
எனக்கு இதுவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி கையாலேயே ஷேப் பண்ணுறீங்கன்னா எல்லா பிஸ்கெட்டும் ஒரே சைஸில் வரணுங்கிறதுக்காக ஸ்பூன் வச்சு ஒரே அளவு பேட்டரை எடுத்துக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். உள்ளங்கையில் வச்சு பால் செஞ்சுட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட மிடில் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணணும். அதுக்கு நான் நாசில் வச்சு கட் பண்ணியிருக்கேன். நாசில் இல்லைன்னா மெடிசின் சிரப் பாட்டிலோட மெஷர்மெண்ட் கப்பு இருக்கும்ல சின்னதாக, அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாப்பிங் பிஸ்கெட்டில் மட்டும் செஞ்சுட்டு பேஸ் பிஸ்கெட்டில் லைட்டாக ஷேப் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நான் செய்கிறேன் பாருங்கள் இந்த மாதிரி. ஆக்சுவலாக இந்த பிஸ்கெட்டை ஆயில் யூஸ் பண்ணி தான் செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறப்ப பட்டரில் செஞ்சால் ஹெல்த்தியாக இருக்கும்னு நான் பட்டரில் செஞ்சுருக்கேன். நீங்கள் ஆயில் சேர்க்குறீங்கன்னா ஐம்பது எம்எல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ் பிஸ்கெட்டை டூத்பிக் வச்சு டாட்ஸ் வச்சுக்கலாம். நான் சொன்ன ஷேப்ஸ்லாம் செஞ்சு முடித்ததும் நம்ம பேக்கெட்டில் வாங்குகிற ஜிம்ஜாம் பிஸ்கெட்டில் இருக்கிற அதே டெக்கரேஷனில் செய்யணும்னா இந்த மாதிரி கத்தி வச்சு டாப்பிங் biscuit பேஸ் biscuit ரெண்டுத்துலேயுமே லைன் போட்டுக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு நமக்கு JimJam Treat அப்படியே கிடைக்கும். இது செகண்ட் பேட்சில் செஞ்சதுன்னா இதை பேக் பண்ணுறதுக்கு அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு பேக் ஆனதும் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் செய்கிறதுக்கு அதே மாதிரி பிஸ்கெட்லாம் ஷேப் பண்ணிவிட்டு செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை பேக் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஸ்டாண்ட் வச்சுட்டு பிளேட்டை அது மேலே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி போட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் பேக் பண்ணிக்கோங்க. இப்போ biscuit டாப்பிங்காக ஃப்ரூட் jamjelly செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இப்போ இதில் கால் கப் தண்ணி சேர்த்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் சர்க்கரை மெல்ட் ஆகட்டும். தண்ணி மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். பதம் பார்க்க தெரியாதவங்க கரண்டியில் எடுத்து பார்க்குறப்ப ஸ்லோவாக ட்ராப் ட்ராப்ஸாக விழுதில்ல, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக சுகர் சிரப்பை விட்டு பாருங்கள். கையில் இந்த மாதிரி எடுக்க வந்தால் போதும், ஷேப் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரூட் ஜாம் சேர்த்துக்கோங்க. இந்த ஜாம் ஹீட் ஆகுறப்ப அதுவாகவே மெல்ட் ஆகிடும். நம்ம மேஷ் பண்ணணும்னு இல்லை. நார்மலாக நம்ம ஜெல்லி செய்கிறதுக்கு ஜெலட்டின், அகர் அகர், கார்ன்ஃப்ளவர் இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து தான் ஜெல்லி செய்வோம். ஆனால் இதில் நம்ம இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே சேர்க்காம ஜெல்லி செய்கிறோம். இந்த ஜெல்லி ரொம்ப ஈஸியாகவும் இன்ஸ்டண்ட்டாகவும் செஞ்சிடலாம். இதை நீங்கள் மோல்டில் ஊற்றி சூடு ஆறினதும் சுட்டிஸ்க்கு கொடுத்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக சீவியாக இருக்கும். ஜாம் மெல்ட் ஆகி ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சதும் கரண்டியில் இந்த மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். இது பெர்ஃபெக்டாக இருக்குது.
இது எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வெளியே எடுத்துட்டு ஹீட் ஃபுல்லாக டவுன் ஆனதும் எடுத்துக்கலாம். biscuit ஹீட்டாக இருக்கிறப்ப சாஃப்டாக தான் இருக்கும். சூடு ஆறினதும் கிறிஸ்பி ஆகிடும். அவனில் வச்சுருந்ததையும் பேக் ஆனதும் எடுத்துக்கிட்டேன். இதுவும் சூடு ஆறினதும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உங்களோட அவனை பொறுத்தும் பிஸ்கெட்டோட சைஸை பொறுத்தும் டைம் சேஞ்ச் ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது தேர்ட் பேட்சாக செஞ்ச biscuit. ஒரு பேட்ச் biscuit செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த பேட்ச் biscuit பேக் ஆகிறதுக்குள்ளேயே எல்லா பிஸ்கெட்டும் காலி ஆகிடும். அந்த அளவுக்கு வாசனை நல்லா வரும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பேட்டரை எல்லாத்தையுமே biscuit செஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிஸ்கெட்டில் செஞ்சு வச்சுருக்கிற க்ரீமை ஃபில் பண்ணிவிட்டு டேப்பிங் பிஸ்கெட்டை மேலே வச்சு ஜாம் ஜெல்லியை அது மேலே ஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த பிஸ்கெட்டை வீட்டில் தான் செஞ்சோம்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இதை நம்ம வீட்டில் பட்டர் வச்சு செய்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பேக் பண்ணியிருக்கிற எல்லா பிஸ்கெட்லையும் க்ரீம் ஜாம் ஜெல்லியும் ஃபில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபில் பண்ணி வச்சதும் ஜெல்லி மேலே லைட்டாக சுகரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பிஸ்கெட்டை வீட்டில் செய்கிறப்ப சுட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சோங்கிற திருப்தியோட மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, JimJam Treat சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இதை நம்ம கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ biscuit நல்லா கிறிஸ்பியாகவும் jamjelly இந்த மாதிரி எலாஸ்டிக் போல் பெர்ஃபெக்டாகவும் இருக்குது. நம்ம கடையில் வாங்குகிற ஃப்ரூட் ஜாமை அப்படியே சேர்த்தோம்னா JimJam ட்ரீட்டோட பெர்ஃபெக்டான அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்காது. இல்லை அப்படி ஒருவேளை ஜெல்லி செய்யணும்னா நம்ம ஜெலட்டின் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணி தான் செய்வோம். ஆனால் நம்ம அதை எதையுமே யூஸ் பண்ணாமல் சுகர் மட்டுமே வச்சு பெர்ஃபெக்டான ஜெல்லி செஞ்சு JimJam Treat செஞ்சிட்டோம். இந்த JimJam ட்ரீட்டோட டேஸ்ட்டும் பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த JimJam ட்ரீட்டை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த JimJam Treat உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் PRIYANKA Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.